வணக்கம் நண்பர்களே, welcome to Arima Media. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறேன். அதுதான் eye contact. நம்மில் பலர் யாரிடமும் பேசும்போது கண் பார்த்து பேசுவதின் மதிப்பை மறந்துவிட்டோம். ஆனால் உண்மையில நம்முடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்தவும், நம்பிக்கையை உருவாக்கவும், உறவை வலுப்படுத்தவும் கண் தொடர்பு தான் முக்கியமான கருவி. குடும்பத்தில் குழந்தைகளோ, வேலையிடத்தில் தோழர்களோ, பிசினஸ் வாடிக்கையாளரோ யாராக இருந்தாலும் கண் பார்த்து பேசினால் அவர்கள் நம்மை மதிப்பார்கள். ஒருவேளை நீங்க முகத்தை விலக்கி கொண்டு பேசுனீங்கன்னா அது அவமரியாதையாக தெரியும். உதாரணமாக சொல்லப்போனால், உங்க பிசினஸுக்கு ஒரு வாடிக்கையாளர் வந்திருக்கிறாரு. நீங்கள் அவரை நேருக்கு நேர் கண் பார்த்து சிரித்த முகத்தோடு அமைதியாக பேசினால் அவர் உங்களை நம்புவார். ஆனால் கோபத்துடன் கண்களை உருட்டி பார்த்தால் அவர் உடனே உங்களிடமிருந்து விலகுவார். காதலில கூட வார்த்தைகளை விட கண்ணே அதிகம் பேசும். ஒருவேளை நீங்க 30 வினாடி யாரையாவது கண் பார்த்து பேசினீங்கன்னா அவர்களின் உணர்ச்சிகள் உங்களுக்கு தெரிந்துவிடும். எனவே இனிமேல் யாரிடமும் பேசும்போது கண்ணோட கண்ணு பார்த்து பேசுங்கள். அது உங்களை ஒரு நல்ல மனிதராகவும் நம்பிக்கைக்குரியவராகவும் மதிக்கத்தக்கவராகவும் காட்டும். எனவே அன்பா, பாசமா, நம்பிக்கையா இருக்கட்டும். எல்லாம் கண்ணாலேயே வெளிப்படும். டேட்டிங் போகும் இளைஞர்கள் இதை நினைவில் வையுங்கள். போனில் விளையாடி கொண்டு இருக்கிறீங்கன்னா அது எந்த நல்ல பாதிப்பையும் தராது. ஆனால் கண் பார்த்து கவனமா பேசுனீங்கன்னா அது நல்ல ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் கொடுக்கும். பிசினஸ்லயும் அதேதான். வாடிக்கையாளர்களுடன் பேசும்போது கண் பார்த்து பேசினால் நீங்க உண்மையானவராகவும் தொழில்முறையாகவும் இருப்பது அவர்களுக்கு புரியும். அதுவே உங்களிடம் வேலை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தையும் அவர்களுக்கு தரும். மொத்தத்தில் கண் தொடர்பு ஒரு எளிய பழக்கம்தான். ஆனா அது நம் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அது நம் உறவுகளையும் பாசத்தையும் நம்பிக்கையையும் வெற்றியையும் அதிகரிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.